குலசாமி கனவுல வரணுமா? நம்ம சாமி நம்மகிட்ட வந்து பேசணுங்க, கனவுல பேசணும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? நமக்கு இருக்கிற ஒரே இறை சக்தி, நமக்கு நெருக்கமான இறை சக்தி நம்மளுடைய குலதெய்வம் தான். சரி, நாம் ஏன் குலசாமி கனவுல வரணும்னு ஆசைப்படணும்? என்ன காரணம்? குலசாமி எதுக்கு கனவுல வரணும்? நமக்கு அன்றாட வாழ்க்கையில் நடக்கிற பிரச்சனைகளை நம்மளை அதிலிருந்து காத்து கொடுக்கறது நம்ம குலசாமி தான். சரி, எப்படி காத்து கொடுக்கும்? நம்மளை எப்படி வழி நடத்தும்? நம்மளை எப்படி பாதுகாப்பாக வச்சுக்கிறோம்? நம்மளை எப்படி எல்லா விஷயங்களையும் சொல்லி கொடுக்கும் அப்படிங்கிறத இந்த குலசாமி கனவுல வர்றது. என் சாமி என் கனவுல வந்துச்சு, என் கூட பேசுச்சு அப்படின்னா எனக்கு எந்த பிரச்சனையும் வராது, என்னைய தாய் போல காக்கும். சரிங்க, அப்படி இருக்கிற குலதெய்வம் நம்ம கனவுல வரணும். அதுக்கு நாம் என்ன பண்ணணும்? சரிங்க, முதல்ல குலசாமி யாருக்கு கனவுல வரும்? எல்லாருக்கும் வரும். ஆனால் ஒரு சில பேர்கிட்ட அந்த தெய்வம் ரொம்ப நெருக்கமாக பேசும். அது யாரு? சரி, முதல்ல அது யாரு அப்படின்னா குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிகள் தான். ஏன் குலதெய்வத்தை சுமக்கிற சாமியாடிட்ட அந்த சாமி பேசுது அப்படின்னா, ஒருத்தர் மேலே அந்த சாமி வரும்போதே அவருக்கு ஒரு சில அதிகாரங்களை கொடுத்துரும். எப்படி அதிகாரம் அப்படின்னா, நான் எப்படி இந்த எல்லையில் நின்று என் மக்களை காத்து வர்றேன், அதே மாதிரி நீயும் இந்த எல்லையில் வர்ற மக்களை நீ காத்து நிற்கணுமப்பா, உன்னால் முடிஞ்ச உழைப்பையும் உன்னால் முடிஞ்ச நன்மைகளை நீ செய்யணும் அப்படின்னு அந்த பொறுப்பையும் அந்த அதிகாரத்தையும் யார் மேலே அந்த சாமி வருதோ அவங்ககிட்ட கொடுத்துரும். சரிங்க, ஒரு சாமியாடிக்கு கனவு வருது, சாமி பேசுது அப்படின்னா அந்த சாமியாடிக்கு தெரியும். அந்த சாமியாடி எப்படி சொல்கிறது அப்படின்னா, நல்லா ஒரு இன்பங்களை அனுபவிக்கிறாரோ இல்லையோ, ஒரு சில கஷ்டங்களையும் இடையூறுகளையும் அனுபவிப்பார். ஏன் அப்படின்னா அந்த சாமியாடிக்கு கிடைச்சிருக்க அந்த அதிகாரமானது எந்த ஒரு போராட்டங்களையும் எந்த ஒரு தவறான விஷயங்களையும் பிரச்சனைகளையும் எதிர்த்து சண்டை போடுற அந்த வல்லம் அந்த சாமி கொடுக்கறதுனால ஒரு போர் வீரனா இருக்கிற பிரச்சனைகளை எதிர்த்து நின்று சண்டையிடும்போது அவருக்கு ஒரு சில கஷ்டங்கள் வரும். ஆனால் அதுலேயும் வெற்றி காண்பார். அந்த வெற்றிங்கிறது இருக்கிற பிரச்சனைகளை சரி பண்ணி கொடுக்கறது. சரிங்க, சாமியாடிக்கு கனவுல வர்றது, ஏன்னா சாமியே நின்று உடம்புல நின்று பேசி ஆடி கனவுல வர்றதுங்கிறது சாதாரணம். எல்லா சாமியாடிகளுக்கும் கனவுல வரும், சாமி கனவுல பேசும். அன்றைய காலங்கள்லேருந்து இன்றைய காலம் வரை அது நடக்கும். இது எல்லாத்துக்கும் தெரிஞ்சது. சரிங்க, நான் இருக்கேன், என் மேலே சாமி வரலை, நான் ஒரு சாதாரண குலமகன், எனக்கு சாமி வரல. ஆனால் நான் சாமி மேலே அன்பா பாசமாக பேரன்போடு நான் வணங்கி வர்றேன். என்கிட்ட அந்த சாமி கனவுல பேசணும் அப்படின்னா நான் என்ன செய்யணும்?
ஒரே ஒரு விஷயந்தாங்க, என் தெய்வம் என்கிட்ட பேசணும் அப்படின்னா என்னுடைய நடவடிக்கை இருக்குல்ல, என்னுடைய பழக்க வழக்கம் இருக்குல்ல, என்னுடைய செயல்பாடு இருக்குல்ல, நான் கடைப்பிடிக்கிற விரதம் இருக்குல்ல, அது சரியாக இருக்கணும். சாதாரண மனுஷனாக இருந்து என் தெய்வத்துக்காக நான் இந்த விஷயங்கள் எல்லாத்துலேயும் சரியாக இருந்தேன்னா என் சாமி கனவுல பேசும். சரி, எப்படி இருக்கிறது? என்னங்க, நாங்கள் எப்பயும் போல் சாமியை நினச்சிக்கிட்டு வழிபட்டுக்கிட்டு வணங்கிக்கிட்டு தானங்க இருக்கோம், இருந்தாலும் சாமி கனவுல வரலையேங்க அப்படின்னு கேட்கலாம். ஒரே ஒரு விஷயந்தான், குலதெய்வம் அப்படிங்கிறது சத்தியத்துக்கு யாரெல்லாம் கட்டுப்படுறாங்களோ அவங்ககிட்ட சிறுமியாக இருந்தாலும் பெரியவங்களாக இருந்தாலும் எல்லாத்துட்டையும் பேசியே ஆகும். சரிங்க, நான் இருக்கேன், என்கிட்ட சாமி பேசவே இல்லை, நான் எல்லாம் சரியாக தான் இருக்கேன். அந்த சாமி பேசுறதுக்கு நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, முதல் விஷயம் நான் என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த தெய்வத்தை நான் அளவுக்கு அதிகமாக நான் நெஞ்சுக்கு நெருக்கமாக நான் நினைக்கணும், வணங்கணும். சரி, எப்படி நினைக்கிறது, எப்படி வணங்குறது அப்படின்னா, அன்றாடம் நான் அனுதினமாவது என் குலதெய்வத்தோட பேரை என் நாவில் ஒரு முறையாவது நான் உச்சரிக்கணும். என் குலதெய்வத்தை நான் ஒரு நாளாவது ஒரு நிமிடமாவது என் குலதெய்வத்தை நான் நினைக்கணும். இது ஒன்று. இன்னொன்று, சுத்தமான, எப்படி சொல்றது அப்படின்னா, என்னுடைய உடலையும் என்னுடைய உள்ளத்தையும் நான் சுத்தமாக நான் வச்சிருக்கணும். சுத்தமாக எப்படிங்க இருக்கிறது? மனுஷனுக்கு சாத்தியமா? சாத்தியம். சுத்தம்ங்கிறது எல்லா நாள்லையும் இல்லை, ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நாள், செவ்வாய் வெள்ளி இது போன்ற நாட்களில், அமாவாசை பௌர்ணமி இது போன்ற நாட்களில் இந்த உடலையும் இந்த உள்ளத்தையும் நாம் சுத்தமாக நாம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நாம் அதை சரி பண்ண முடியும். சரி, இது ரெண்டு. மூணாவது, தன்னை பற்றி யோசிக்காம தான் மக்களை பற்றி யோசிக்கிறது, தான் தெய்வங்களை பற்றி யோசிக்கிறது, குலதெய்வங்கள் இருப்பிடங்களை பற்றி யோசிக்கிறது, குல தெய்வங்கள் ஆண் தெய்வங்கள் பெண் தெய்வங்களை பற்றி யோசிக்கிறது. என்னப்பா என் குலசாமியை கும்பிட்டு பல வருஷம் ஆகுது, எப்படியாவது கும்பிடணுமப்பா, எல்லாத்தையும் ஒன்றிணைக்கணுமாப்பாங்கிற ஒரு யோசிக்கிறது. இன்னொன்று, என் சாமிக்கு தேவையானது எல்லாம் சரியாக கிடைச்சிருக்கா, ஆயுதம் இருக்கா, ஆபரணம் இருக்கா, ஆடைகள் இருக்கா, இருப்பிடங்கள் இருக்கான்னு யோசிக்கிறது. இன்னொன்று, என் சாமி எது மாதிரி என் முன்னோர்கள் வணங்கியிருக்காங்க, இந்த தெய்வத்துக்கு தேவை என்ன அப்படிங்கிறத பற்றி யோசிக்கிறது. இது மாதிரி நம்மளுடைய தெய்வங்களை பற்றி நாம தான் நின்று எல்லாத்தையும் செய்யணும்னு இல்லை, கூட கை கொடுத்து நிற்கிறது. இப்போ ஒருத்தர் இருக்காரு, ஒரு தெய்வத்தை சுமக்கிற சாமியாடி வர்றாரு, அப்பா வாங்கப்பா, ஏய் நம்ம சாமியை கும்பிட்டு பல வருஷம் ஆச்சப்பா, நம்ம சாமி இருக்கா இல்லையான்னு தெரியல, நம்ம முன்னோர்கள் வழிபட்ட மாதிரி நாம் இப்போ நம்ம வணங்கணும், எல்லாரும் வாங்க, நம்ம எல்லாரும் ஒன்று சேருவோம், நம்ம சாமியை கும்பிடுவோம்னு சொல்லுவாங்கல்ல, அவங்க கூட போய் நாம் நிற்கணும். ஐயா நீங்கள் சொல்கிறது சரி, நான் என்னால் முடிஞ்ச உழைப்பை தர்றேன், என்னால் முடிஞ்ச காணிக்கையை தர்றேன், நம்ம சாமியை நம்ம நல்லா கும்பிடுவோம்னு போய் கூட நிற்கிறது. இது இல்லாமல் நமக்கு தீமையே செஞ்சாலும் நன்மை செய்கிற நல்ல எண்ணம். எப்படி சொல்கிறது அப்படின்னா, எப்பா எனக்கு ஒரு சில பேர் இருக்காங்க, எதிரிகள் இருக்காங்க, அவங்க என்னை நான் வளரக்கூடாதுன்னு என்னை முடக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. நான் இருந்தாலும் அவங்க நல்லா இருக்கணும்னு தான் நான் நினைக்கிறேங்கிற அந்த ஒரு நல்ல உயரிய குணம். இதெல்லாம் நான் ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, சின்ன சின்ன குணங்கள் தாங்க. இந்த குணங்கள் தான் தெய்வம் நம்மக்கிட்ட பேசுறதுக்கு வழிவகுத்து கொடுக்கும். இப்போ நான் இதில் எல்லாத்தையும் நான் சரியாக இருந்தேன்னு வைங்களேன், என் சாமி சரியாக கனவுல என் கனவுல வரும். எப்படி கனவுல வரும், எப்படி கனவுல பேசும் அப்படின்னா, எப்பா உனக்கு இந்த பிரச்சனை இருக்குடா, நீ இதை சரி பண்ணு, நீ இதிலிருந்து நீ மீண்டு வா, நீ இதில் சிக்கி தவிக்கிற, நீ இவ்வளவு கஷ்டத்துக்கும் காரணம் இதாண்டா அப்படின்னு அதை காட்டி கொடுக்கும். அப்போ அது நமக்கு தெரிஞ்சிடும். ஒரு சில பேர் நாம் செய்கிற தவறு என்னன்னு தெரியாமையே நாம் நம்மளுடைய வாழ்க்கையில் பயணிக்கும் போது நமக்கு கஷ்டங்கள் கூட இருந்துக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த குலசாமி அதை காட்டி கொடுத்துரும், இதுதான் பிரச்சனை, இதை நீ சரி பண்ணு அப்படின்னு. நான் அதை சரி பண்ணிட்டேன் அப்படின்னா எனக்கு கஷ்டங்கள் வராது, நான் ஆரோக்கியமாக வளமாக சகல வளத்தோட என்னால் இருக்க முடியும். இது மட்டுமா, குலசாமி கனவுல வர்றதுங்கிறது என்னுடைய நிலைமையை பாரு, என்னுடைய உடன் தெய்வங்களோட நிலைமையை பாரு, நான் எப்படி இருக்கேன் அப்படிங்கிறதையும் காட்டி கொடுக்கும். இது மட்டும் இல்லாமல் இருக்கிற குலமக்கள்ல, கும்பல இருக்க மக்கள்ல யாரெல்லாம் எந்தெந்த சாமியை சுமக்கிறாங்க, எந்தெந்த சாமியாடி யாராருக்கு எந்தெந்த அதிகாரம் இருக்கு, நீ அவங்க கூட நீ நிற்கணும், நீ கூட நிற்கணுங்கிற அந்த வழியையும் காட்டி கொடுக்கும். இது காட்டி கொடுக்கறதுனால இந்த தெய்வம் நம்ம கனவுல பேசுறதுனால நமக்கு என்ன பயன் தெரியுமா? குலதெய்வத்தோட பார்வை நமக்கு முழுமையா கிடைக்கும். உரிமையோட ஒரு சில விஷயங்களை நம்மகிட்ட நம்ம சாமி சொல்லுது அப்படின்னா அந்த சாமியோட பார்வை நமக்கு நெருக்கமா இருக்கு. இல்லை அப்படின்னா நமக்கு இதெல்லாம் காட்டி கொடுக்காது. அந்த பார்வை நெருக்கமா இருக்கும்போது எனக்கு ஒரு சில அசம்பாவிதங்கள், எனக்கு ஒரு கெட்ட நிகழ்வுகள், எனக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் நடந்தாலும் என் சாமியோட பார்வை இருக்கிறதுனால என் சாமியை தாண்டி தான் எனக்கு தெரிய வரும், என்னைய நெருங்கும். இப்போ குலசாமி என்கிட்ட பேசிக்கிட்டே இருக்குன்னு வைங்களேன், என்னை அசால்ட்டா என்னை யாரும் சாதாரணமாக என்னை தொற்ற முடியாது. சத்தியத்தின் பக்கம் நான் நிற்கிறேன், என் சாமியை நிற்கிது அப்படின்னா எனக்கு வரப்போகிற பிரச்சனைகளை முன்னாடி என் சாமி நின்று என்னைய மீறி என் பிள்ளைய தொடுறா அப்படின்னு நிற்கும். அது எதுவாக இருக்கலாம், தீ வினைகளா, பில்லியா, செய்வினையா, ஏவலை, எதுவாக இருந்தாலும் என் சாமியை தாண்டி தான் எனக்கு வரணும். அதுக்கு தான் நம்ம குலசாமி நம்மகிட்ட பேசணும், நம்ம கனவுல தெரியணும். அப்படி தெரியணும், தெரிஞ்சால் நமக்கு இந்த பிரச்சனைகள்லாம் வராது அப்படின்னு ஆசைப்படுறதுக்கு காரணம் இதுதான். தெய்வத்தோட பார்வை ஒரு குலமக்களில் ஒரு 1000 பேர் இருக்காங்கன்னா அந்த 1000 பேருக்கு அந்த குலசாமியோட பார்வை கிடைக்கணுங்க. 1000 பேர்கிட்ட அந்த சாமி பேசணும். நம்ம வருஷத்துக்கு ஒரு தடவை போய் நம்மளால முடிஞ்சதை சாமியை கும்பிட்டு வர்றோமே, அதுக்கு என்ன பலன், என்ன பலாபலன் தெரியுமா? நம்ம குலசாமியோட அருட்பார்வை நமக்கு கிடைக்கணுங்கிறதுக்காகத்தான். அப்படி கிடைக்கணுமா நாம இது போன்று ஒரு சில நமக்குள்ள இருக்கிற சின்ன சின்ன விஷயங்களை நாம சரி பண்ணிக்கிட்டாலே குலதெய்வம் நம்மகிட்ட பரிபூரணமா பேசும். அதனால இன்னைக்கு இந்த பதிவில் அன்பர்கள்ட்ட நான் என்ன பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுறேன் அப்படின்னா, உங்கள் குலசாமி உங்ககிட்ட பேசலன்னு நீங்கள் வருத்தப்படாதீங்க, பேசணும்னு ஆசையும் படாதீங்க. ஆனால் நாம் சரியாக இருக்கமாங்கிறத மட்டும் நீங்கள் சரி பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா, எப்படி சரியாக இருக்க மாட்டோம் தெரியுமா? நல்ல விஷயங்களுக்கு துணை நிற்க மாட்டோம், அமைதியாக போயிடுவோம். அதனால் அங்கே கெட்ட விஷயங்கள் நடக்கும், அது தப்பு. அதே சமயம் என்னப்பா என் சாமி எப்படி இருந்தா என்ன, நான் போகிறேன் கும்பிட்றேன் வர்றேன் அப்படிங்கிற மாதிரி இருக்கிறது. அதே சமயம் தெய்வத்தை நினச்சி விரதமே பிடிக்காம, குலதெய்வத்தை வீட்டில் கூட நினைக்காம வணங்காம, இதெல்லாம் சின்ன சின்ன விஷயங்களை நாம் சரி பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா குலதெய்வம் அழகாக நம்மகிட்ட பேசும் அப்படிங்கிறது சத்தியமான உண்மைன்னு சொல்லி நன்றி, வணக்கம். மற்றும் ஒரு பதிவில் சந்திப்போம்.